வணக்கம் டியர் ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ ப்ளஸ் டூ மெட்டலர்ஜி லெசனில் உலோகவியல் பாடத்தில் உலோகங்கள் கிடைக்கப்பெறுதல் அப்படிங்கிற இந்த டாபிக் பார்க்குறோம். பொதுவாக உலோகத்தோட கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பளபளப்பாக இருக்கும், எளிதில் என்னவா மாற்றலாம்னா தகடாக மாற்றலாம். இருந்தாலும் இயற்கையில் காணப்படும் பெரும்பாலான தனிமங்கள் மாறுபட்ட பண்புகளுடன் சேர்மங்களாக கிடைக்கின்றன. காப்பரு, சில்வரு, கோல்டு, அப்புறம் பிளாட்டினம், இது மாதிரி இதெல்லாம் வந்து குறைவான வேதி வினைத்திறனுடைய உலோகங்கள். இப்போ குறைவான வேதி வினைத்திறனுடைய உலோகங்கள் ரொம்ப வேகமாக வினைபுரியாதது எது அப்படின்னா காப்பரு, சில்வரு, கோல்டு, பிளாட்டினம் இதெல்லாம் சொல்லலாம். இதெல்லாம் வந்து அவைகளோட தனிம நிலையிலேயே இயற்கையா இயற்கையில் கிடைக்குது. ஆனால் இந்த கார உலோகம்னு இருக்கு பாருங்க, lithium, sodium, potassium, rubidium, caesium, francium, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வினைத்திறன் அதிகம் உள்ள உலோகங்கள். இவைகள்லாம் பிணைந்த நிலையில, அதாவது பிணைந்த நிலை அப்படின்னா என்னன்னா வேறொரு பொருளோட சேர்ந்து தான் வந்து கிடைக்குது. சரிங்களா? இதில் இந்த ஒன் மார்க்ல கேட்கலாம், குறைந்த வேதி வினைத்திறனுடைய உலோகம் எது அப்படின்னு கொடுத்து தாமிரம், சில்வர், கோல்டு. தாமிரம்னா காப்பர், சில்வர், கோல்டு மற்றும் பிளாட்டினம். சரி, இந்த மூணு ஆப்ஷன்ல ஏதாவது ஒன்றுத்தை கொடுத்துட்டு மற்ற மூணு வந்து வேற இது கொடுப்பாங்க. சரிங்களா? சரி, இப்போ கனிமம் தாது வேறுபடுத்துக. ரொம்ப சிம்பிளா சொல்றதா இருந்தா தாதுன்னா என்ன? உலோகம் அதிகமா இருக்கும். கனிமம்னா என்ன? உலோகம் வந்து கம்மியா இருக்கும். அதாவது எல்லா தாதுவும் நம்ம கனிமம்னு சொல்லலாம், ஆனா எல்லா கனிமத்தையும் நம்ம என்ன சொல்ல முடியாது, தாதுன்னு சொல்ல முடியாது. இதுதான் வந்து அடிப்படையா தாதுக்கும் ஒரு கனிமத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, உலோகம் ரொம்ப அதிகமா இருக்கிறது தாது, உலோகம் ரொம்ப குறைவா இருக்கக்கூடியது கனிமம். எல்லா தாதும் நம்ம கனிமம்னு சொல்லலாம், எல்லா கா எல்லா கனிமமும் என்னன்னு சொல்ல முடியாது, தாதுன்னு சொல்ல முடியாது. தாதுக்கு ஒரு உதாரணம் வந்து பாக்சைட், அலுமினியம் அதிகமாக இருக்கிறது. கனிமத்துக்கு உதாரணம் என்ன சொல்லலாம் அப்படின்னா சைனா களிமண் சொல்லலாம். இதுலேயும் அலுமினியம் இருக்கு, ஆனால் பிரிச்செடுக்க முடியாது. சரி, இதான் வந்து பேசிக்காக டிஃப்ரென்ஸ் பிட்வீன் கனிமம் அண்ட் தாது. இப்போ என்னன்னா, இயற்கையில காணப்படும் அகழ்ந்து எடுக்கப்பட்ட ஒரு பொருளானது ஒரு உலோகத்தை அதன் தனித்த நிலையிலோ அல்லது அதன் ஆக்சைடு, சல்பைட் போன்ற சேர்ம நிலையிலோ கொண்டிருப்பின் அந்த பொருள் வந்து கனிமம் எனப்படும். கனிமத்துக்கு என்ன டெபினிஷன் பார்த்தீங்களா? பெரும்பாலான கனிமங்கள்ல தேவைப்படுற உலோகம் மிக குறைந்த அளவே காணப்படும். உதாரணத்துக்கு அலுமினியம் இருக்கு அப்படின்னா அந்த அலுமினியம் வந்து சைனா களிமண்ல ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஆனால் அதே பாக்சைட்ல ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ பாக்சைட் தாது, சைனா களிமண் அப்படிங்கிறது ஒரு கனிமம்.
ஆனால் சில கனிமங்களில் குறிப்பிடத்தகுந்த சதவீதத்தில் உலோகங்களை கொண்டுள்ளன. எடுத்துக்காட்டாக இரும்பானது எண்ணூறுக்கும் மேற்பட்ட கனிமங்களில் காணப்படுது. எனினும் இரும்பு பிரித்தெடுத்தலுக்கு வழக்கமாக பயன்படுத்தப்படும் ஹேமடைட், இதுலேருந்து அதிகமாக இரும்பு பிரிச்செடுக்கப்படுகிறது, மேக்னடைட் போன்றவை அதிக சதவீதத்தில் இருப்பதனை இரும்பினை கொண்டுள்ளன. இவ்வாறு அதிக சதவீதத்தில் உலோகத்தினை பெற்றுள்ள கனிமங்களிலிருந்து எளிதாகவும் பொருளாதார ரீதியாக சிக்கனமாகவும் உலோகங்களை பிரித்தெடுக்க இயலுமாயின் அந்த கனிமத்துக்கு பேர் தான் வந்து தாது அப்படின்னு பேர். எனவே அனைத்து அனைத்து தாதுக்களும் கனிமம்னு சொல்லலாம். ஆனால் அனைத்து கனிமங்களும் நம்ம என்னன்னு சொல்ல முடியாது, தாதுன்னு சொல்ல முடியாது. இப்போ பாக்சைட் எடுத்துக்கிட்டீங்கன்னா A L two O three dot two H two O. China களிமண் எடுத்துக்கிட்டிங்கன்னா A L two O three dot two S I O two dot two H two O. இப்போ ரெண்டுத்துலையுமே ஏஎல் இருக்குது. ஆனால் சைனா களியில் ரொம்ப குறைவாக இருக்கும், பாக்சைட்டில் ரொம்ப அதிகமாக இருக்கும். இவை இரண்டுமே அலுமினியத்தை கொண்டுள்ள கனிமங்கள் ஆகும். என்னோட வணிக ரீதியாக அலுமினியத்தை பாக்சைட்லேருந்து தான் பிரிச்செடுக்க முடியும். ஆனால் சைனா களிலிருந்து லாபகரமாக பிரித்தெடுக்க இயலாது. எனவே பாக்சைட் கனிமமானது அலுமினியத்தின் ஒரு முக்கியமான தாதுவாகும். ஒரு ஆனால் சைனா களி ஒரு தாது கிடையாது. சரிங்களா? இப்ப ஒரு தேவைப்படும் உலோகத்தினை அதன் தாதுவிலிருந்து பிரித்தெடுத்தலானது பின்வரும் உலோகவியல் செயல்முறைகளை உள்ளடக்கியது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டியர் ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு டூ மார்க்ல கேட்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா தாதுக்களை அடர்ப்பித்தல், அந்த உலோகத்தை பிரித்தெடுத்தல். ஃபர்ஸ்ட் தாதுக்களை அடப்பிக்கணும். அடப்பிச்ச தாதுலேருந்து பண்படா, அதாவது தூய்மை தூய்மையற்ற பண்படா உலோகத்தை பிரிச்செடுக்கணும். அதுக்கப்புறம் பண்படா உலோகத்தை தூய்மையாக்கணும். இந்த மூன்று செயல்முறைகள் தான் வந்து உலோகவியல் செயல்முறைகள். ஒரு உலோகத்தை அதன் தாதுவிலிருந்து பிரித்தெடுக்க பிரித்தெடுக்கக்கூடிய ஒரு உலோகவியல் செயல்முறைகள். சரிங்களா?